அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். அடுத்த மெகா ஐபிஓ வெளியிட பிளான் போடும் எல்ஐசி, முதலீட்டாளர்களுக்கு யோகம்தான். வாங்க பார்க்கலாம். எல்ஐசி மியூச்சுவல் ஃபண்டின் ஐபிஓவுக்கு காத்திருக்கும் முதலீட்டாளர்களுக்கு இதோ ஒரு நல்ல செய்தி. சுமார் இரண்டரை ஆண்டுகளுக்கு பிறகு எல்ஐசி ஐபிஓ பங்குச் சந்தையில் நுழைய தயாராகி வருகிறது. எல்ஐசி மியூச்சுவல் ஃபண்டின் ஐபிஓ ரூபாய் ஒரு லட்சம் கோடி ஏயுஎம் உடன் தொடங்க திட்டமிட்டுள்ளது. எல்ஐசி மியூச்சுவல் ஃபண்ட் அதன் நிர்வாகத்தின் கீழ் உள்ள சொத்துக்கள் ஏயுஎம் ரூபாய் ஒரு லட்சம் கோடியை தாண்டியவுடன் ஐபிஓவை தொடங்குவது குறித்து பரிசீலிப்பதாக கூறப்படுகிறது. எல்ஐசி மியூச்சுவல் ஃபண்ட் ஐபிஓ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறு நிதியாண்டிற்குள் ரூபாய் ஒரு லட்சம் கோடி நிர்வாகத்தின் கீழ் உள்ள சொத்துக்களாக இருக்க நிறுவனம் இலக்கு வைத்துள்ளது. தற்போதைய எல்ஐசி மியூச்சுவல் ஃபண்டின் ஏயுஎம் சுமார் முப்பத்தி எட்டாயிரம் கோடியாக உள்ளது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று நிதியாண்டில் ரூபாய் பதினாறாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு கோடியாக அதிகரிக்கும். மியூச்சுவல் ஃபண்டு துறையில் எல்ஐசி விரைவான வளர்ச்சியை கண்டுள்ளது. இது சந்தை அதன் ஐபிஓ பற்றி ஆர்வமாக உள்ளது. எல்ஐசி மியூச்சுவல் ஃபண்ட் தற்போதைய வளர்ச்சி முப்பத்தி ரெண்டு சதவீதம் ஆகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நாலு நிதியாண்டில் அறுபத்தி ஏழு சதவீத வளர்ச்சியை எட்டியுள்ளது. தற்போதைய வளர்ச்சி விகிதம் முப்பது என்று L I C mutual fund M F asset management limited நிர்வாக இயக்குனர் எம்டி மற்றும் தலைமைச் செயல் அதிகாரி ஆர் கே ஜா கூறியுள்ளார். அனைத்து நிதிகளின் தற்போதைய பங்கு பங்களிப்பு நாற்பத்தேழு சதவீதம் ஆகும். மீதமுள்ள ஐம்பத்தி மூணு சதவீத பத்திரங்களில் இருந்து வருகிறது என்று கூறியுள்ளார். நிறுவனம் மற்றும் கார்ப்பரேட் முதலீட்டாளர்கள் பெரும்பாலும் தங்கள் பணத்தை பத்திரங்களில் முதலீடு செய்துள்ளனர். அதே சமயம் சில்லறை பங்கு பங்குகளையும் கொண்டுள்ளதாக ஆர் கே ஜா கூறினார். மேலும் ஒரு லட்சம் கோடியை எட்டும் போது சில்லறை அல்லது ஈக்விட்டி வெயிட்டிங் அறுபத்தி ஐந்திலிருந்து எழுபது சதவீதமாக அதிகரிக்க வேண்டும் என்று ஆர் கே ஜா கூறினார். இந்த இலக்கை அடைய எல்ஐசி மியூச்சுவல் ஃபண்ட் பல முயற்சிகளை எடுத்துள்ளது என்றார். லைஃப் இன்சூரன்ஸ் கார்ப்பரேஷன் எல்ஐசி ஒட்டுமொத்த நெட்வொர்க்கை மேம்படுத்துவதன் மூலம் அதன் அலுவலகங்களை விரிபடு விரிவுபடுத்துதல், பல்வேறு தளங்களில் விநியோக சேனல்களை நிறுவுதல் மற்றும் தொழில்நுட்ப தீர்வுகளை செயல்படுத்துதல் ஆகியவை இதில் அடங்கும். மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் கூறவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.